நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சிரியாவோட அதிபர் இருக்கார்ல, அவர் எப்போதான் இஸ்ரேலை பற்றி பேசுவார்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா israel சிரியாக்குள்ளே போந்துச்சு சமீபத்தில், அந்த விஷயத்தால ஓப்பன் வேற பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அவரோட ரியாக்ஷன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். அப்பே ஏற்பட்ட ரியாக்ஷன் இப்போ வெளியே வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன்ஸ் என்னென்ன, இதை பற்றி பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட நூற்று அறுபத்தஞ்சு ராக்கெட்ஸை இந்த israel மேலே ஹெஸ்புல்லா அமைப்பினர் ஏவி இருந்தாங்க. சரி, இதோடு முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா அனதர் ஒன் அட்டாக்கை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. israel மேலே இருக்கிற அவங்களோட கடும் கோபம் இப்போ வரைக்கும் தீராத போல இருக்கு. அது வந்து தாக்குதல் நடத்திருக்க இடம் எது தெரியுமா? இவ்வளோ காலமாக இந்த israel படம் தான் சும்மா ஸ்கூல்ஸ் மேலே அட்டாக் பண்ணுறாங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, இப்போ ஹெஸ்புல்லா அட்டாக் பண்ணியிருக்கிறது ஒரு கிண்டர் கார்டன் மேலே. ஸ்கூல்ஸ் வேறங்க, அதை விட சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறதா கிண்டர் கார்டனு, ஹைஃபால இருக்கிற பகுதி. இந்த இடத்துல இப்போ அட்டாக் பண்ணியிருக்காங்களாம். ஆக்சுவலாக இந்த இடத்துல ட்ரோனை வச்சு இந்த அட்டாக்கை எவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியுமோ அவங்க பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க எதனா ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இப்போதைக்கு எதுவும் ஆகலைங்க, குழந்தைகள் எல்லாமே சேஃபாக இருக்காங்க. ஆனால் ஸ்லைட்டாக டேமேஜ் அந்த கிண்டர் கார்டன் பகுதியில் மட்டும் ஏற்பட்டிருக்கிறதா ஐடிஎஃப் இப்போ சொல்லியிருக்கு. எப்படி ப்ரோ அவ்வளோ துல்லியமாக அட்டாக் பண்ணியும் குழந்தைகள் எதுவுமே ஆகலைன்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆக்சுவலாக அந்த இது போல் அட்டாக் நடக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி இந்த ட்ரோன் வருதா மிசைல் வருதான்னு சொல்லிட்டு இந்த சைரன்ஸ் இருக்குது பாருங்க, அது ஆக்சுவலாக ஒலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை டிடெக்ட் பண்ணிட்டு. ஆனால் இந்த இடத்துல சைரன்ஸ் ஒலிக்கவே இல்லை. நடந்திருக்க விஷயம் ஏதோ தகவல் கிடையாதுங்க. ஐடிஎஃப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அட ஆமாங்க, சைரன்ஸ் ஒலிக்கலை, ஆனால் முதல்ல நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம் பேஸ்ல இருந்து அந்த கிண்டர் கார்டனுக்கு, அதனால தான் குழந்தைங்க அங்கேருந்து எல்லாருமே மூவ் ஆகி ஷெல்டருக்கு போயிட்டாங்க, அது வரைக்கும் நாங்கள் காப்பாற்றிட்டோம். ஆனால் சைரன்ஸ் ஒலிச்சிருக்கணும், ஃபெயில்ட் ஆகிடுச்சு, என்னன்னு நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் ஐடிஎஃப்ஏ சொல்லியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடியே சில வாரங்களாக நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல அயன் டோம் சார்ந்தும் இந்த சைரன் சார்ந்தும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்குன்னு இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஒரு பக்கம் ஹெஸ்புல்லாவால் இஸ்ரேலுக்கு அமைதி போயிடுச்சு, இன்னொரு பக்கம் ஹவுதிஸால் அமெரிக்கா இப்போ அவதிப்பட ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவால் ஹவுதிஸ் அவதிப்படலைங்க, ஹவுதிஸால் அமெரிக்கா அவதிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஹவுதி அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, US ஷிப் இருக்குல்ல, இஸ்ரேலை காக்கிறதுக்காக வந்திருக்க ஷிப்ஸு, அதை டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? சமீபத்தில் மூன்றாவது நாளாக ஏமனை US தாக்குச்சு. அதுவும் US கூட யூகே படம் வேற சேர்ந்து இந்த கூட்டு ட்ரில்லு மாதிரி முன்னெடுப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் இந்த ஜாயிண்ட் ஸ்ட்ரைக் ஆரம்பித்தாங்க. இதனால ஏமனில் கோல வச்சுக்கிட்டு இருக்க ஹவுதிஸ் இருக்காங்க பாருங்க, செம கடுப்பில் இருக்காங்க. ஓ, எங்கள் மேலே தேடி தேடி வந்து அடிக்கிறீங்களா, ஒரு பக்கம் israel படம் வந்து அடிக்குதுன்னு பார்த்தா நீங்கள் வாரியான்னு சொல்லிட்டு இந்த ரெட் சி பகுதியில் ஒரு ஷிப்பை காலி பண்ணாங்க. யார்? ஹவுதீஸு. அதுக்கப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி US வார்ஷிப் எங்கே இருக்குது அதை சார்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. US இதுக்கப்புறம் சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சீண்டாமலே பயங்கரமாக குதிப்பாங்க. இப்போ ஹவுதிஸ் டைரெக்டாக சீண்டுறாங்க. US கப்பல்கள் சும்மாவாக இருக்கும்? நிலைமை இன்னும் மோசமாகுங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தை வேண்டாம். நான் அடுத்து கொடுக்குற வீடியோவில் கூட கண்டிப்பாக இதை சார்ந்து அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரம் அடங்கி போகிற ஒரு தேசமே கிடையாது. நல்லா வெயிட் அடிப்பாங்க பாருங்க ஹவுதிஸை. இதுக்கு மத்தியில் நெதர்லாந்தில் ஒரு மிகப்பெரிய வன்முறை ஏற்பட்டிருக்கு. சரி, இது ஆரம்பித்த முத நாளே குறைஞ்சிரும்னு பார்த்தா குறையல, இன்னும் தீவிரமாயிட்டு இருக்கு. இப்போ என்ன பயம்னா, இது நெதர்லாந்தில் மட்டும் கிடையாதுப்பா, பல நாடுகளுக்கும் பரவுற ஆபத்து இருக்கிறதா அவதானிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சாதாரண ப்ரொடெஸ்ட் இல்லைங்க, யூத எதிர்ப்பு இருக்குல்ல, இந்த விஷயத்தை மைண்ட் பண்ணி மிகப்பெரிய போராட்டங்கள் அங்கே வெடிக்குது. அது அப்படியே வன்முறையாக மாறிக்கிட்டு இருக்கு. தொடங்கப்படுற எல்லா போராட்டங்களும் வன்முறையில் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நெதர்லாந்தில் இதான் நிலைமை. இவங்க என்ன நம்ம முழக்க எழுப்புறாங்க, இந்த உலகத்தையே பிடிச்சிருக்க நோய் ஒரு புற்றுநோய் தான் இந்த ஜூஸ்ன்றாங்க. யூதர்களை இப்படி சொல்றாங்க அங்கே வந்திருக்க மக்கள்லாம். அதான் என் தலைவன் ஹிட்லர் அப்போ சரியாதான்பா சொன்னார், நான் முடிஞ்ச வரைக்கும் யூதர்களை அழிச்சிட்டேன், மிச்சம் இருக்க யூதர்கள் இருக்காங்களே இவங்களால உலகம் ஃபியூச்சரில் என்ன ஆக போகுதுன்னு அப்போ ஹிட்லர் சொன்ன விஷயம் இப்போதான் எங்களுக்கு உண்மைன்னு புரியுதுன்னு இது போல மனநிலையில உச்சகட்ட ஜூஸ்க்கு எதிரான மனநிலையில அங்க இருக்க போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கையில பதாகைகள் என்ன, முழக்கங்கள் என்ன, அப்படி போயிட்டு இருக்கு. கல்வீச்சுங்க, இந்த கலவரத்தை தடுக்க வருவாங்களே ஆபீசர்ஸ், அவங்க மேல கல்வீச்சு, மிகப்பெரிய அளவுக்கு பட்டாசு கொளுத்தி தூக்கி போறது. துப்பாக்கி தோட்டா கிடையாது அங்கே ஆயுதம், பட்டாசு அதை கொளுத்தி மேலே போட்டு ஓடிடுறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸார் என்ன பண்றது தெரியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது முதல்ல இப்படி தான் ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் சுமூகமா முடிஞ்சு வைக்கப்பட்டோன்னு பார்த்தா இல்லை. இப்போ ஒரு கட்டமாக போய் என்ன பண்றாங்கன்னா, அங்கே வர வாகனங்கள் இருக்குல்ல, அதை தீ வச்சு கொளுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஜோகர் படத்துல வர கிளைமேக்ஸ் போர்ஷன் இருக்கும் பாருங்க, லிட்ரலாக அது போல காட்சிகள் தான் இங்கே நிஜத்துல பார்த்துட்டு இருக்க முடியுது. இந்த நிலைமை இன்னும் மோசமாகிற வாய்ப்பு தான் இங்கே பெருசாக எழுந்திருக்கு. அடுத்து ஈரானோட ஸ்போக்ஸ் உமனான ஃபாட்டிமா மொஹஜரானி இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இப்போ ஈரானோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த விருப்பத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களோட பேசுறதுக்கும் அவங்களோட ஒற்றுமையாக செயல்படுறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்றாங்க. அது எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரின்னு ஓப்பனாக ஒரு அழைப்பிதழை முன் வச்சிருக்காங்க. Yes, it's invitation. America தான், வேற யாரையும் அவங்க டார்கெட் பண்ணி பேசல, அமெரிக்கா டார்கெட் பண்ணி தான். அதாவது சும்மா ட்ரம்ப்பை கொலை பண்ண ஈரான் தான் சதி சதின்னு பேசுறதை விட்டுட்டு, சாலிடான எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் பேசுறதை விட்டுட்டு எங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் எங்கள் பாதுகாப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அமெரிக்காவோட சேர்ந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்குன்ற மாதிரி தான் ஈரானோட இந்த அழைப்பு பார்க்கப்படுது. ஆனால் அமெரிக்கா அதை கேட்குமா? ஆல்ரெடி ட்ரம்ப் சமகாண்டில் இருக்காரு, என்னையா படுகொலை பண்ண முயற்சி பண்ணுறீங்கன்னு அந்த மனுஷன் என்ன பண்ண போறாரோ? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்க மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட், சிரியாவோட அதிபரான பஷர் அல் அசாத்தோட ஸ்டேட்மெண்ட் இப்போதான் ரிவீல் பண்ண போகிறேன். எங்கே பேசியிருக்காருன்னா, அரப் இஸ்லாமிக் லீடர்ஸோட சம்மிட் இருக்குல்ல, சவுதியில் நடந்துச்சு போன சமீபத்தில், அங்கே தாங்க நல்லா கொதிச்சு பேசியிருக்காரு இவர்.
israel செய்கிற அட்டகாசம் இருக்குல்ல, இது எல்லாரும் அறிஞ்சதுதான்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ இஸ்ரேலுக்கு எதிரான தன்னோட முழு நிலைப்பாட்டையும் பஷர் எடுத்துட்டாரு, அது தெளிவாக தெரியுது. இதை பற்றி சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது சுத்த வேஸ்ட்டு. சும்மா israel மக்கள் அடிக்குமா நாம் பேசுவோமா, அடிக்குமா பேசுவோமா, இதெல்லாம் வேலைக்காகாது. நாம் பேசுகிறோம், ஆனால் அவங்க பாலஸ்தீனர்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. நாம் அமைதி அப்படின்றோம், ஆனால் அவங்க இனப்படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கோம், ஆனால் israel இந்த அளவுக்கு பாலஸ்தீன மக்களை கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனியும் இதே தவிர நாம் செய்யணுமா என்ன அப்படின்னு ட்ரிகர் பண்ணி விட்டுருக்காருங்க. இந்த அரபிக் அண்ட் இஸ்லாமிக் கண்ட்ரிஸை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணி விட்டுருக்காரு. ஏன் ப்ரோ இவர் சடனாக இந்த கொந்தளிச்சு பேசணும்னு கேட்டிங்கன்னா, israel சும்மா இல்லையே, சிரியாவில் போய் வேற அடிச்சாங்க தெரியுமா? அங்கெல்லாம் அந்த ஈரான் பேக்டு மிலிட்டன்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கணும்னு அடிச்சாங்க. அதே சிரியாவில் தான் ஆசாத்துக்காக டர்க்கியும் ரஷ்யாவும் படை வீரர்கள் நிறுத்தி வச்சிருக்கு. கொஞ்சம் மிஸ்ஸாக israel அட்டாக் இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னங்க ஆகும்? ஸோ இவருக்கு அந்த கடுப்பு இருக்கும்ல, ஓ எங்களை லெபனான் நினச்சிட்டிங்களா, உள்ளே வந்து அடிச்சா சும்மா இருப்போன்னு, நாங்கள் யாருன்னு காட்டுறோன்ற மாதிரி அவர் குதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதான் அவரோட பேச்சு இப்படி வெளிப்பட்டிருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து சூப்பர் வேலை ஒன்று பார்க்குறாங்க. அதாவது அமெரிக்கா நம்ம மேலே தடைகளை விதிச்சா என்ன, நாம் பாதிக்கப்படக்கூடாது, நாம் மியூச்சுவலாக இந்த கரன்சி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், மற்றபடி காசு உங்கள் மக்களுக்கு வரது எங்கள் மக்களுக்கு போகிறது, அதில் நம்மளே ஒரு மெக்கானிசம் பேஸ் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஈரான் மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பொதுவாக என்ன நடக்கும், இந்த இன்டர்நேஷ்னல் மணி டிரான்ஸ்ஃபரிங் சார்ந்து ஸ்விஃப்ட்டை பயன்படுத்துவோம், இந்த இன்டர்நேஷ்னல் ஃபினான்சிங் மெசேஜிங் சர்வீஸ்க்காக இதை பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ என்னன்னா எம்ஐஆர் இந்த பேரில் லிங்க்டு பேங்க் கார்டு சிஸ்டம்ஸ் வந்திருக்குங்க. எங்கே? ரஷ்யாவில். அதாவது ஈரானோட பேங்க் இருக்குல்ல, அதோட கார்ட்ஸை ரஷ்யாவில் வச்சிருக்க மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரஷ்யா இருக்க ஏடிஎம் சென்டரில் போயிட்டு அங்கே கேஷ் வரும், அந்த உள்ளூர் கரன்சி சார்ந்து கேஷ் வருது. இது போல விஷயத்தை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இதை ஈரான் ஊடகங்கள் ரொம்ப பேரளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, ஆயுதங்களை கொடுக்கறது மட்டும் இல்லை, எங்களுக்காக மெக்கானிசம் வரைக்கும் கை வைக்க ரஷ்யா ரெடியாக இருக்குது, சூப்பர் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி பாணி அப்படின்ட்டு ரஷ்யாவை தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கு அங்கே இருக்க ஈரான் ஊடகங்கள் ஒன்று ஒன்றும். ஸோ ஈரானியன்ஸ் இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா சம கடுப்பில் இருக்குது. இந்த ரஷ்யாவோட டி டாலரைசேஷன் மெத்தட் இருக்குல்ல, இது எப்போ ஒழிச்சு கட்டுவோன்னு இந்த பிரிக்ஸ் வேறு கொஞ்சம் தலை தூக்கிடுச்சா நேட்டோக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறிட்டு இருக்கு. இதுக்கு முதல்ல ரஷ்யா இந்த வேலையை பார்த்துட்டாங்களே ஈரானுக்காக, அமெரிக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ண போதோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு மத்தியில் ஆயுத விற்பனை தடை இருக்குல்ல, வேற யாரும் இல்லை, பிரான்ஸ் பண்ண வேலை. உங்களுக்கு ஆயுதம்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் கொடுக்குற ஆயுதத்தை வச்சு தான் பாலஸ்தீன மக்களை கொல்றீங்க, போர் நிற்கணும் அப்படின்னா நாங்கள் ஆயுதம் கொடுக்குறத நிறுத்துறோம். ஸோ முதல் கட்டமாக நான் ஆயுதம் கொடுக்க மாட்டேன்னு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சொன்னார். இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது தான் நெத்தன்யாகு செம கடுப்பானார். நீங்கள் என்ன ஃபுல்லாக யூத எதிர்ப்பு மனநிலையில் இருக்கீங்களா, நீங்கள் இப்படி பண்ணுறது இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி இருக்குன்னு போட்டு தாக்கினாருங்க. சரி, இதோடு இந்த பிரச்சனை நின்றோன்னு பார்த்தா அடுத்து எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஜெருசலேமில் ஒரு ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த இஸ்ரேலோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா மக்களே?
பிரெஞ்சு கான்சுலேட் இருக்குல்ல, இதோட ஸ்டாஃப் அவங்க ரெண்டு பேரும் தூக்கியிருக்காங்க. கடந்த ஏழாம் தேதி நடக்குது இந்த கூத்து. இந்த பிரான்ஸ் அண்ட் israel மோதல் இருக்குல்ல, இது இந்த கைதால புது உச்சத்தை எட்டி இருக்கு. பிரான்ஸ் செம கடுப்புங்க. ஏப்பா அந்த ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு israel பேக் ஃபயர் பண்ணுதோ அப்படின்ட்டு கடுப்பாயிட்டாங்க. கடந்த பன்னெண்டாம் தேதி என்ன இருக்கு, பிரான்ஸோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல ஜீனு, இவர் இஸ்ரேலி என்வாய், பிரான்ஸ்க்கான இஸ்ரேலி என்வாய் ஜோஷுவாவை சந்திச்சு பேசுறாருங்க. சந்திச்சு பேசினாருன்னு சொன்னல, இது ஏதோ ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட சந்திப்பு கிடையாது. பிரான்ஸ் சம்மன் இஷ்யூ பண்ணுச்சு இஸ்ரேலுக்கு, நான் இது போல் எங்கள் கான்சுலேட்டில் இருக்கவங்கள தூக்குறீங்களாமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இதில் நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டதுனால இந்த பிரெஞ்சு கான்சுலேட்டோட ஸ்டாஃப் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் விடுதலை பண்ணப்பட்டிருந்தாங்க. இல்லைன்னா என்ன யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்தில் இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரை கேட்டால் அவர் புது விதமான விளக்கம் கொடுக்குறாருங்க. எதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்களாமா அந்த ரெண்டு பேரையும்? நாங்கள் வேணும்னால கைது பண்ணல, பிரெஞ்சு ஆஃபீஷியல்ஸ் அப்படின்னு எங்ககிட்ட அவங்க சொல்லவே இல்லைங்க. நம்ப முடியுதா? இவங்க பயங்கரவாதியாக இருந்தால் சொல்லாமல் இருக்கலாம், உளவாளியாக இருந்தால் சொல்லாமல் இருக்கலாம். ஒரு கான்சுலேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க பிரெஞ்சோட கான்சுலேட்டில் எப்படி சொல்லாமல் இருந்திருப்பாங்க? என்ன சப்பக்கட்டு பார்த்தீங்களா? அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்போம் அப்படின்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு. பிரான்ஸ் மேலே இஸ்ரேலுக்கு இருக்க வன்மம் லிட்டரலாக தெரியுது இந்த அரசுலேயே. ஆனால் எப்படி எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அமெரிக்கா அண்ட் ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளையும் போருக்குள்ளே இழுக்க israel எதை வேணாலும் செய்யும். அதுக்கு ஆகச்சிறந்த சான்று தான் இப்போ பிரான்ஸை லைட்டாக உரசி பார்க்குறது. ஏன்னா ட்ரம்ப்போட முடிவு ஒன்று இருக்குல்ல, நான் வெள்ளை மாளிகைக்குள்ளே போகிறதுக்குள்ளே போர்களை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு, அது நடந்துருச்சுன்னா நெத்தன்யாவோட பிளான் எதுவுமே நடக்காமல் போயிடும். அனெக்ஸ் பண்ணுற பிளான் இருக்குல்ல, அதுவும் நடக்காமல் போயிடும். ஸோ இதுக்காக தான் பிரான்ஸ் வரைக்கும் சீண்ட ஆரம்பிச்சிருக்கா அப்படி நெத்தன்யாகு. என்ன நடக்க போதோ? ஏன்னா பிரான்ஸை சீன்றது டைரக்டர் ட்ரம்ப்பை சீன்றதுக்கு சமம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaaYAM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.